ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. நிறைய சாரி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு தௌசண்ட் அபோவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரி வந்து நம்மளுக்கு வந்து six hundred forty one seven hundred twenty six அந்த ரேஞ்சில் பார்க்குற மாதிரி சாரி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டிஷ்யூ சாரி தான். டிஷ்யூலேயே வந்து நிறையா பார்த்துருக்கீங்க. இது வந்து டிஷ்யூ பாலிஸ்டர் லைட்டு பிங்க்கில் நல்ல பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனில் ஒரு பிங்க்கு. அந்த ஒன் சைடு முந்தி வச்சுருப்பாங்க, ஒரு சைடு நீங்கள் முந்தி அடித்த போதும் சுங்க வச்சு இருக்குது. அந்த பிங்க் கலரில் தான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும் ரெண்டு சாரிக்குமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாலிஸ்டர் சாரீஸ் தான். இதில் கலர்ஸ் இருக்குது. இப்போ வந்து பிஸ்தா க்ரீனும் அந்த லைட் பிங்க்குன்னு தான் எடுத்து கேட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். பார்ட்டி வியரு இது. நீங்கள் டே டைம் நைட் டைம் ரிசப்ஷனுக்கு எல்லாம் கட்டிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மீனா. இதுவும் ஒரு சைடு சுங்க வச்சுருப்பாங்க. இதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க seven hundred twenty six, thousand eighty eighty nine போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரேட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இது க்ரீன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ தான், ரொம்ப கம்மி. அந்த ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி க்ரீன்னா ரொம்ப பிடிக்கும். அழகாக இருந்துச்சு அந்த க்ரீன் பார்த்தீங்களா, இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. நேரில் பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சுல, ஆனால் அழகாக இருந்துச்சு. இது விலை அதிகமாக இருக்குது. டிஷ்யூ பாலிஸ்டர் எயிட் செவன்ட்டி இந்த டிஷ்யூ பாலிஸ்டர். அடுத்து seven twenty, next five seventy three. இது விலை கம்மி, ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம முதலேவும். அந்த மாதிரி மாடல் தான் இது. விலை கம்மினா ரொம்ப நூறு இரநூறுல நம்ம முதல்ல பார்த்தோம்னா அதே மாதிரி கலெக்ஷன் இது. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம எழுநூற்றி இருபது ஐநூற்றி எழுபத்தி மூணு அந்த ரேஞ்சில் எல்லாமே இருக்குது. நம்ம எடுத்து பார்க்கணும். சாரீஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்குது. நம்ம எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்து. ஆடிக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே எங்கள் ஏகே அகமத்தில் ஆஃபர் தாங்க இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து நிறையவே எனக்கு காஸ்ட்லியே வந்து சொல்கிறவங்க தான் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா. இது வந்து செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா சாரி, அது வேறு மாதிரி இருந்துச்சு, ப்ளூ கலரில் போட்டுருந்துச்சு. ஆனால் இதுவும் எழுநூற்றி பதிமூணு ரூபா தான். இதுவும் விலை அதிகமானது. ஆனால் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் மாதிரி நீங்கள் எப்போ போனாலுமே இந்த சாரி கலெக்ஷன் இருக்கும். இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிடல. ஆனால் நீங்கள் தேடி பார்க்கணும். செக்ஷன் வேணால் மாற்றிருப்பாங்க. ஏன்னா நியூ கலெக்ஷன் வரப்போ எடுத்து எடுத்து மாற்றிட்டு என்னதில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும்ல, அப்போ பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அதுதான் இது வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா தான் இந்த சாரி. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான்.
அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்களா அந்த சாரீ. நெக்ஸ்ட்டு நம்ம டிஷ்யூ பாலிஸ்டர் தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், அழகாக இருக்குல்லங்க, மல்டி கலரில். ரேட்டும் அழகாக இருக்கும். எயிட் ஹண்ட்ரட் செவன்ட்டி நைனுங்க. ஆனால் பாருங்கள், தௌசண்ட்க்கு மேலே இப்போ thousand three hundred seventy nine நான் போட்டிருந்தாங்க. ரேட் அதிகமாக போட்டிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் கிடச்சிருக்கு, எண்ணூற்றி எழுபத்தொம்போது ரூபா. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற எல்லோ கலர் வந்து கோரா மஸ்லின் எழுநூற்றி மூணு ரூபா. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா க்ரீன், அதில் ப்ளூ இருக்குது, நல்லாயிருக்கு, ப்ளவுஸோடு இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் இந்த க்ரீன் இருந்துச்சு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஸ் நிறைய இருக்குங்க, வேறு லெவல்ஸ் சொல்லலாம், அவ்வளோ இருக்குது. அதிலே ப்ளூ கலர்லாம் கூட இருந்துச்சு. இதில் நீங்கள் என்ன கலர், க்ரீனோ ப்ளூவோ பிங்கோ என்ன கலர், இல்லை சில்வர் கலரோ என்ன கலர் ப்ளவுஸ் இருக்கோ அந்த கலர் போட்டுக்கலாம். நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் கட்டிக்கலாம். நைட்டு டே டைமில் கட்டுற மாதிரி இருக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த சாரி பார்க்குறது ரொம்ப லைட் வெயிட்டு தான். எண்ணூற்றி எழுபத்தொம்போது ரூபா தான். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குறீங்க பார்த்தா ரெயின்போ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது Monica saree seven hundred forty nine. சூப்பராக இருக்கும் கலர் பார்க்கறதுக்கு. ரொம்ப நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் கிச்சன் டவுன் சொல்லி டிஷ்யூ யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டிஷ்யூ மாதிரி தான் இருக்கும் பார்த்தாக்க. அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல அதே மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர் ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். என் பொண்ணு இப்போயே கசங்கிச்சு டிஷ்யூ, ஆமாம் அப்படி தானே இருக்குன்னு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மோனிகா சாரி இது பேர். நல்லா ரெயின்போ கலரில் இருந்துச்சு. அதை பார்த்தா ஒர்க்கெல்லாம் கூட சமைக்க வச்சுருப்பாங்க. அண்ட் ஒன் சைடு முந்தி இருக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடய வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு பார்க்குறது. இந்த இந்த கலர் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு ஃபேன்சி சாரி செக்ஷனில் டேபிள் இருந்துச்சு, நான் காட்டிருப்பேன், பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்க. இது அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து இங்கே ஹேங்கரில் போட்டிருந்தாங்க. அதை வந்து தனியாகவே வந்து டேபிளில் வச்சுருந்தாங்க. அதுவும் அதுவும் இதையோடு சேர்ந்தது தான். நான் சொன்ன பார்த்தீங்களா, எடுத்து பார்த்துட்டு வைக்கிறேன்னு சொல்லி அது மாதிரி எடுத்து பார்த்துட்டு அங்கே போட்டு போயிருக்காங்க. அது வேறு, இது வேறு. எடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு டிஷ்யூ பாலிஸ்ட்டு தான். இது விலை ரொம்ப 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 அதிகங்க. ஆமாங்க, nine twenty. Light colour saree, sky blue. அதில் டார்க் கலரில் பூ போட்டுருங்க. இது ஒன்று தான் இருக்குது, எல்லாம் போயிடுச்சு. இவ்வளோ விலை அது இருந்தாலும் வாங்குறோம் வாங்குறாங்க. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி அதர் சாப்பாடு கம்பேர் பண்ணுறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாக இருக்கனால சரி நைன் டுவெண்ட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடறாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நம்ம போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஆனால் இதுலேயும் நீங்கள் எப்படி பிங்கோ க்ரீனோ ப்ளூ எனி கலர் ப்ளவுஸ் நீங்கள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி நீங்கள் அதவே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எல்லோ கலரில் டிஷ்யூ பாலிஸ்டர் இருக்குது. அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் தான் இருந்தது. இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த சாரீ தான் பார்த்தீங்கன்னாக்கா அறநூற்றி பதினாறு ரூபா சொன்னேன்.
இன்றைக்கி நீங்கள் கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. எப்பயும் சொல்கிறதா நான், நீங்கள் போனீங்கன்னா ஹேங்கரில் போட்டுக்கிறத எடுத்து பாருங்கள். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. என்ன காய் இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.